வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை வந்து நம்ம வெந்நீரில் போட்டு அலசி எடுத்துடலாம். நான் வெந்நீர் இந்த கொதிக்க வச்சுருக்கேன். அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்குவோம். இதில் வந்து நம்ம காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் அதிலே இருக்கட்டும். நான் நல்லா வெந்நியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் அதில் சேர்த்துக்கலாம். அதில் உள்ள புழு பூச்சி மண் எல்லாமே எல்லாம் வெளியே வந்துடும். இப்போ வந்து நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம அடுத்து ரெடி பண்ணலாம். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் கம்மியானா நீங்கள் கம்மியாகவும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டியாக விடாமல். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அதை காலிஃப்ளவரை உள்ளே போட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம்.
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கட்டும். எடுத்துடலாம். எண்ணெய் சூடேறிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி போட்டு ஒவ்வொரு பேட்சாக எடுத்துடலாம். எடுத்து இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் எண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். பூண்டு வந்து பொடிசாக ஒரு 2 பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை போடலாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அது மாதிரி போட்டுடலாம்.
இப்போ வந்து பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து டொமேட்டோ சோயா சாஸ் வந்து நான் ஒரு 1.5 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். டொமேட்டோ சாஸ் வந்து 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் ஒரு டீஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்ததை காலிஃப்ளவராக போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ரெடியாக பாருங்க. இதே மாதிரி நீங்களும் காலிஃப்ளவர் வச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.